அறநிலையத்துறையின் அரணாக விளங்கும் அன்பு தம்பி மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்களே ஏன் அறநிலையத்துறையின் அரண் அப்படின்னு சொன்னோம்னா நேத்தோ முந்தா நேத்தோ அன்பு தம்பி நம்ம வைகை புயல் வடிவேல் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு அது நம்ம அமைச்சரதை தான் கூட்டிக்கிட்டு போயிருக்காரு அவர் சொல்லியிருக்காரு அவருடைய குலதெய்வம் கோயில் ஒன்று இருக்குது அங்கே ஒரு இருபத்தி நாலு ஏக்கரா வந்து வடிவேலுடைய பாசதியே சொன்னோம்னா ஆட்டை போட பார்த்துருக்காங்க அதை சொன்ன அடுத்த நிமிஷமே தடுத்து நிறுத்துற ஒரு அமைச்சர் தான் அடுத்த செகண்ட் ஃபோன்லேயே வேலை முடிஞ்சாச்சு அவ்வளவு நம்ம தமிழக தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது மாதிரி அவர் சேகர் பாபு இல்லை செயல் பாபு தான் நானும் அவரும் ஒரே காரில் தான் வந்தோம் நான் ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கு அவர் வந்துட்டார் வந்துட்டு என்ன வந்து அண்ணன் நீங்கள் முன்னாடி உட்காந்துக்கிங்கன்னா நான் பின்னாடி உட்காந்துருக்குறேன் அப்படின்னாரு எதுக்கட இப்படி சொல்கிறாருன்னு பார்த்தா ஃபோனில் பேசிகிட்டு வர்றாரு ஃபோன்லேயே எல்லா வேலையும் இருக்கிறாரு செய்ய வேண்டிய வேலையை ஃபுல்லாக நான் இந்த பின்னி மில்லில் தான் இன்றைக்கி எனக்கு ஷூட்டிங்கு அங்கேருந்து நீங்கள் வர்றதுக்குள்ளே அவ்வளோ வேலைகளை செஞ்சுக்கிட்டாரு எதுவுமே சுயநலம் சார்ந்த வேலை கிடையாது பொதுநலம் சார்ந்த வேலைகள் இதுக்கு நடுவில் எங்கிட்ட பேசுறாரு எனக்கு குழப்பம் இவர் எங்கூட பேசுறாரா போன்ல பேசுறா நான் பேசும்போது தம்பி தம்பி என்ன தம்பி அப்படிப்பா இல்லனே இது போன்ல பேசிட்டு இருக்கேன் அப்படின்பாரு அந்த மாதிரி ஒரு கடுமையான உடைப்பாளி அவர் பார்த்தோன்னே நம்ம சினிமா நடிகர்களுக்கு வந்து இந்த உடம்பை பாதுகாக்கணும் பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்கும் இல்ல அப்போ கேட்ப தம்பி நீங்க எப்போ ஏதாச்சும் வாக்கிங் ஈக்கிங் எக்ஸசைஸ் அப்படின்னாரு நம்ம வாக்கிங் கீ கீக்குன்னு சொன்னோம் இல்ல கலைஞர் வழி வந்தவர் இல்லையா இந்த காரை காட்டி அண்ணா வாக்கிங்கும் வித்த கேக்கிங்கும் ஆனால் ஏதோ ஒரு நேரம் எடுத்துக்கணும் நம்மளுக்கு வந்து உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம் அதுக்கு அதுலேயும் வந்து முன்மாதிரியா இருக்கிறது நம்ம தமிழ்நாடு முதல்வர் தளபதி அவர்கள் தான் ஏன்னா கலைஞரவர்கள் வந்து காலையில் நாலு மணிக்கு எழுந்து வாக்கிங் போயிட்டு வந்து அடுத்த வேலையை பார்ப்பார் அப்படி அவர் உடம்ப பத்திரமாக பாதுகாத்தவர் நான் ஒரு தடவை வரலாற்று சுவடுகள் அப்படின்னு தினத்தந்தி பத்திரிகையில் அவர் கூட அவருடைய வசனத்தில் நடித்த அனுபவங்களை பற்றி எழுதினேன் பாலை ரோஜாக்கள் மண்ணின் மைந்த அனுபவங்களை பற்றி எழுதியில காலையில் அஞ்சரை மணிக்கு என் வீட்டுக்கு ஃபோன் இருக்காரு நான் தூங்கிட்டு இருந்தேன் நான் தூங்கிட்டு இருக்கும்போது செல்ஃபோன் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு லேண்ட்லைன் இருந்தாலும் கூட ரிசீவர் எல்லாம் கீழே எடுத்து வச்சுட்டு கீழே ப்ளக் எல்லாம் புரிங்கி விட்டு தான் படுப்பேன் என்ன நிம்மதியாக தூங்கணும் நான் சாவகாசமும் ஒரு ஏழு மணிக்கு எழுதுறதுக்கு அப்புறம் சொல்லியிருக்கிறாரு இப்படி முதல்வர் வீட்டிலேருந்து போன் வந்ததுங்க அப்படின்னு அப்புறம் நான் அவசர அவசரமாக பேசுனா கலைஞர் ஐயா எடுத்தாரு என்ன அஞ்சரை மணிக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ண ஐயா அஞ்சரை மணிக்கு இருக்குது இல்லை உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லான்டா என்னை பற்றி நீங்கள் பத்திரிகையில் சொல்லியிருக்கீங்க அப்படின்னாரு அப்படி ஒரு சுறுசுறுப்பான இயக்கம் வந்து இந்த பெரியார் வழி வந்த இயக்கம் அப்படின்னு தான் சொல்லணும் நான் முதல்ல ஒன்றும் எழுதலை இங்கே வந்து நம்ம கவிஞர் பா விஜய் போட்ட போட பார்த்துட்டு அவர்கிட்ட கேட்குறேன் நீங்கள் எழுதுன ஏதாச்சும் இருந்தால் கொடுங்களேன் அப்படின்னாங்க சார் இது புரியாது சார் நான் உண்மையிலேயே மருத்துவர்கள் வந்து டாக்டருக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதுவாங்களே அந்த மாதிரி எழுதி சார் அதை வாங்கி இல்லை சரி நம்மளே எழுதிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அவர் பேசுறதுல ரொம்ப முக்கியமான விஷயம் வடநாட்டிலிருந்து மத புயல் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வரலான்னு பார்க்குது அதை விட்டுறாதீங்க அப்படின்னாரு அதை நாங்க விடமாட்டோம் நாங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு வடநாட்டுக்காரங்களுக்கு அது மத புயல் இங்க இருக்கிறவங்களுக்கு அது மத புயல் கொஞ்சம் கவிதையா பேசுறது அது வடநாட்டை சேர்ந்தவங்க தான் மத புயல் இங்க வந்து அது மட புயல் ஏன்னா இங்கே எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் அவ்வளோ ஒற்றுமையாக அந்தபியாக புழகிட்டு இருக்கிறோம் மதத்தை சாராத எண்ணெய் போன்றவர்களும் எந்த மதத்தையும் சாராத எண்ணெய் போன்றவர்களும் தோழர் அருள்மொழி அவர்களும் வந்து நாங்கள் எல்லாருமே ஒண்ணு மன்னாத பிழகிட்டு இருக்கிறோம் அப்புறம் இங்கே வந்து எப்படி மதத்தை வச்சு அரசியல் பண்ணவே முடியாத அதனால தான் சொல்கிற அது மத புயல் அல்ல மத புயல் அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறோங்க நாங்கள் எல்லா மரத்தை சேர்ந்தவங்களும் அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கீங்களா இதை எப்படி பண்ண முடியும் நீதி கட்சியினுடைய நீச்சிதான் அப்படின்னு தோழர் அருமொழி சொன்னாங்க பள்ளிக்கூடத்தை குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து ராஜாஜி அவர்கள் மூடுனாங்க முன்னாடி பள்ளி யாரு திறந்தாங்க அப்படின்னு அருமையா சொன்னாங்க நீதி கட்சி திறந்து வைத்த பள்ளி அது நீட்டுக்கு முன்னாடியே அவங்க ஒரு பெரிய கேட் அந்த காலத்துல போட்டிருக்காங்க அது எனக்கு சரியா தவறான்னு தெரியல தோழர் அவர்கள் சொன்னோம் நீதி கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இது பாருங்கள் எவ்வளோ காமெடியான விஷயம் உண்மையாக இருந்தால் மெடிக்கல் காலேஜில் சேர்றதுக்கு சான்ஸ்கிரிட் தெரிஞ்சுருக்கணும் இல்லையா இதை விட ஒரு சூப்பர் காமெடி யாருமே பண்ண முடியாதுங்க மெடிக்கல் காலேஜுக்கு சமஸ்கிருதத்துக்கு என்ன சம்மந்தம் சமஸ்கிருதம் தெரிஞ்சிருந்தா தான் மெடிக்கல் காலேஜில் சேர முடியும்னு ஒரு திட்டம் வச்சா தான் நம்ம சேர முடியாது இப்போ அதே திட்டத்தை நீட் அப்படின்னு கொண்டு வராங்க பாருங்கள் அதாவது நம்மளை படிக்க விடக்கூடாதுன்னு கங்கணம் கண்டிக்கிட்டு எதையோ பண்றாங்க ஆனால் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கிறோம் இன்னைக்கு எல்லா பெரிய பெரிய இடத்துல வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகம் சேர்ந்தவங்க பெரிய அளவில் வந்துட்டாங்க அதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய மிகப்பெரிய சாதனை நமது முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அந்த முழுமையா சூழ்நிலையில் அதில் ஒரு ரொம்ப அழகு இருக்கு இது விவரம் இல்லாத சில பேரு என்ன நீங்க தமிழ் தமிழ்னு பேசுறீங்க ஸ்டாலின்னு பேர் வச்சிருக்கீங்க இங்கிலீஷ்ல பேர் வச்சிருக்கீங்க ஐயோ அப்படியே பார்த்தாலும் கூட அது இங்கிலீஷ்காரன் பேர் இல்லையா ரஷ்யக்காரரோட பேர் யார் அது ஏன் வச்சாருன்னு கூட தெரியாம பேசுறாங்க ஸ்டாலின் அவர்கள் பிறந்த பொழுது அப்போத்தான் வந்து பொது உடைமை சித்தாந்தம் வந்து உலகம் முழுவதில் காரல் மார்க்ஸ் அவர்களால் கொண்டு வரப்பட்ட மூலதனம் என்ற ஒரு தத்துவத்தின் மூலமாக உலக தொழிலாளர்களை ஒன்றுபடுங்கள் என்று கூறியதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய புரட்சியும் கிளர்ச்சியும் ஏற்பட்டு ஒரு பொருளாதார சிந்தனையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தலைவர் கலைஞர் உட்பட ஐயா பெரியாரும் கூட பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குங்க என்னோட கல்கை கொள்கை கம்யூனிஸ்ட் தானுங்க ஆனால் ஏழை பணக்கார வித்தியாசம் முதல்ல ஒழியணுமா இல்லை இந்த ஜாதி மத பிரச்சனை ஒளியணுமானா நான் முதல்ல ஜாதி தான் ஒளியணும்னு சொல்லணுங்க ஏன்னா சரியான வாய்ப்பு கிடச்சா ஒரு ஏழை பணக்காரன் ஆயிடலாங்க ஆனா என்னதான் வாய்ப்பு கிடைச்சாலும் ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியில பொன்றவங்க உயர்ந்த ஜாதியில ஆன இடத்துக்கு வரவே முடியாதுங்க அப்படின்னு பெரியார் சொன்னாரு அதுதான் இந்த அனைத்து ஜாதியும் மர்கேர் ஆகலாம் அப்படிங்கிற பிரச்சனை இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறது அதான் அப்ப எல்லோருடைய பார்வையுமே அந்த ஒரு உயரிய தத்துவத்தை நோக்கி இருந்தது மனித நேயத்தின் உச்ச மார்க்சியம்னு சொல்லுங்க அப்போ ஒரு குழந்த பிறந்த கலைஞருக்கு ரெண்டாவது பையன் அந்த நேரத்தில் ரஷ்யாவில் மிகப்பெரிய புரட்சி ஆரம்பித்து வந்து லெனின் வந்து அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் அங்கே ரஷ்யாவில் இருக்கிற ஸ்டாலின் வந்ததுனால அவருடைய நினைவை போற்றும் விதமாக ஸ்டாலின் அப்படின்னு இவருக்கு பேர் வச்சார் எப்படி நம்ம வந்து சாக்ரட்டிஸுக்கு பேர் வைக்கிறோம் லெனின் சினிமாவில் இருக்கிறாரா எடிட்டர் லெனின் இருக்காரு ஒரு பத்திரிகை ஆசிரியர் லெனின் இருக்காரு அந்த காலத்தில் நிறையா பேருக்கு லெனின்னு பேர் வச்சாங்க ஸ்டாலின்ல பேர் வச்சாங்க சாக்ரட்டிஸ்ன்னு பேர் வச்சாங்க கௌதமன் பேர் வைக்கிறதுக்கு காரணம் நினைவாக கௌதமன் பேர் வச்சாங்க திராவிடர் கழகத்தின் நிறைய பேர் பேர் கௌதமன் பேர் இருக்கும் சாக்ரட்டிஸ் பேர் இருக்கும் அந்த மாதிரி வச்ச பேர் தான் ஸ்டாலின் அந்த பேர் வச்சதுனாலேயே என்னமோ அவருக்கு வந்து அந்த தொழிலாளர்கள் மீது இருக்கும் அக்கறை இன்று வரை நிறுவனம் ஆகி கொண்டே இருக்கிறது ஏன் அவர் அப்படி இருக்காரு அப்படின்னா அவரு அவருடைய சுயசரிதை எழுதினார் உங்களில் ஒரு புத்தகம் அதை நான் படிச்ச அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கம் போயிருக்கேன் அவர் எதுவும் கலைஞருடைய மகன் அப்படிங்கறதுலயே வந்துடல அவர் பதிமூணு வயசுல இறங்கி சைக்கிள்ல திராவிட முன்னேற்ற கழக கொடியை கட்டிக்கிட்டு தெரு தெருவா போய் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தி தான் அரசியலுக்கு தகுதியானவன் அப்படிங்கிற தன்னுடைய அப்பா கிட்டயே நிரூபிச்சு கலைஞர்கிட்டயே நிரூபிச்சு அதுக்கப்புறம் லைசன்ஸ் வாங்கி வந்தவர் அதனால வந்து அவர் அல்பசுல்பமா ஒண்ணுமே செஞ்சிட முடியாது அப்படி ஒரு சுறுசுறுப்பு சொந்தமான ஒரு முதலமைச்சர் நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள் தம்பி விஜய் அவர்கள் பேரு பேசும்போது சொன்னாங்க எனக்கு கவிஞர் வாலி அவர்களுக்கும் பாக்யராஜ் சாருக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது நாங்கள் தீவிரமான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ரசிகர் அதே சமயத்தில் கலைஞருடைய நண்பராகவும் இருக்கும் அப்படின் அவங்க ரெண்டு பேருமே அப்படித்தான் இருக்கிறாங்க இருந்திருக்காங்க நான் ஒரு நிகழ்ச்சி கேள்விப்பட்டேன் அவர் மக்கள் அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் வந்து முதலமைச்சர் இருக்கில்ல காரில் ஏதோ போய் காரில் மற்ற எம்எல்ஏக்கள் எம்பிக்களோட ரெண்டு மூணு பேரோட காரில் போயிருக்காங்க கோவையில் ஒருத்தர் வந்து பேச்சு வாக்கில் கலைஞரை வந்து பேர் சொல்லி சொல்லிட்டார் எனக்கே அதை சொல்கிறது கஷ்டமாக இருக்குது கருணாநிதி அப்படின்ட்டார் டக்குன்னு காரை ஓரமாக ஏற்றி நீ முதல்ல இறங்கி கீழே அப்படின்ட்டார் யோ நீ இறங்கி இறங்கி நடந்து போயா வீட்டுக்கு நான் என்னைக்காச்சும் கருணாநிதின்னு பேர் சொல்லி கேட்டிருக்கியா கலைஞருங்கிற வார்த்தையை தவிர வேறு வார்த்தை வாயிருந்து வராது அப்படிப்பட்ட ஏங்கிட்ட நீ அவர் பேர் சொல்லி சொல்லி நீ இறங்கி நடந்து போயிட்டு போ அப்படின்னு சொன்னதை ஒரு நிகழ்ச்சி கேள்விப்பட்டிருக்கேன் அதே மாதிரி அவர் முதலமைச்சராக இருந்தப்போ இதெல்லாம் நான் கேள்விப்பட்ட விஷயம் ரொம்ப ரொம்ப அருமையான விஷயங்க விஜய் இது மக்கள் தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்போ எதிர்கட்சி தலைவராக கலைஞர் இருக்கார் அப்போ அவர் பிஏவை யாரையும் விட்டு கேட்டு வர சொன்னார் கலைஞர் ஃப்ரீயாக இருந்தார்ன்னா நான் அவர் கொஞ்சம் பார்க்குறதுக்கு வரேன்னு சொன்னேன் அப்படின்னு அவர் போய் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற கலைஞர்கிட்ட கேட்டிருக்காரு நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் சிஎம் உங்களை பார்க்க வராரு அப்படின்னு அதனையா சிஎம் என்ன பார்க்க பார்க்கறதுன்னா எதிர்க்கட்சி தலைவர் நான் தான் ஏன் போய் பார்க்கணும் அப்படின்ட்டு இல்லை நான் தான் வருது என்ன பிரச்சனைனா நான் நான் கேள்விப்பட்டது பெருந்தலைவர் காமராஜருடைய ஒரு மிகப்பெரிய படத்தை சட்டசபையில் கிறக்கிறாங்க அதுக்கு கீழே வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி அழகான ஒரு வாசகம் எழுதணும் அதுக்கு எம்ஜிஆர் அவர்கள் சொல்கிறாங்க இது இதுக்கு ஒரு நல்ல வாசம் எழுதுறதுன்னா அது தான் முடியும் அதை விட ஒரு சிறப்பு ஒரு வாசகத்தை யாருனாலும் எழுத முடியாது அதனால ஃப்ரீயா இருந்தா நான் அவரை வந்து பாக்கிறேன்னு சொன்னேன் ரெண்டு பேருத்துக்குள்ளே சண்டை எதுல நீ பார்க்க வரதா நான் பார்க்க வரதான்னு சண்டை அவ்வளவு மிகச்சிறந்த நண்பர்கள் ரெண்டு பேரும் அதனால வந்து மனசுல வந்து ஏற்பட்ட சில வருத்தங்கனால ஏற்பட்ட பிரிவுகள் தான் ஒழிய எல்லோருமே வந்து தந்தை பெரியாருடைய தொண்டர் பேரறிஞர் அண்ணா அண்ணாவின் தொண்டர் கலைஞரவர்களும் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இன்று நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் மழைக்கு அங்கே பெரியார் வழி வந்தவர்கள் அதனால வந்து எங்களுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வந்து பங்காளி சண்டை தான் இந்த பகையாளி உள்ள ஒற்றப்பட அதில் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்தோம் ஏதோ நம்மளுக்குள்ள அடிச்சுக்கவோ போய்க்குவோம் அந்த மாதிரி தான் வச்சுக்க முடியும் மொழியை ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கலைஞரை பார்க்கும்போது நான் கலைஞரை மேடையில் வச்சுட்டு பல தடவை வந்து பராசக்தி வசனத்தை மனோகரா வசனத்தை எல்லாம் பேசி காட்டிட்டு இருப்பேன் ஒரு தடவை இந்த பெரியார் படத்தில் நடிக்கிறதுக்காக கலைஞர்கிட்ட வாழ்த்து வாங்க போனப்போ அவர் என்ன சக்தின்னு தான் கூப்பிடுவாரு சக்தி நீ எப்பவுமே மேடையில் வந்து நான் தம்பி கணேசனுக்காக எழுதின வசனத்தையே பேசி காட்டிட்டு இருக்கிற நீ தீவிரமான எம்ஜிஆர் ரசிகம் தானே நான் எம்ஜிஆருக்கு எழுதின ஒரு அருமையான வசனம் இருக்கு நான் சொல்கிறேன் அடுத்த தடவை நீ அதை மேடையில் பேசி காட்டு என்னங்கய்யா அப்படின்னு நான் படம் நாமுங்கிற ஒரு படத்தை தயாரிப்பாளர் யார் தெரியுங்களா கலைஞரையா அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் பி எஸ் வீரப்பா வில்லன் கதாநாயகன் வில்லன் ரைட்டர் எல்லாம் சேர்ந்து ஒரு படம் எடுக்கிறாங்க காசிலிங்கம் அப்படிங்கிற டைரக்டர் அந்த படத்தில் எம்ஜிஆர் வந்து ஒரு காட்சியில் வருவாரு எதிர்பாராத விதமாக வில்லன் வீரப்பா வந்துருவாரு மண் எம்ஜிஆர் வந்து ஆச்சரியத்தோடு பார்ப்பார் வீரப்பா கேட்பாரு என்ன முகத்திலே ஆச்சரியக்குறி அப்படின்ட்டு அதுக்கு எம்ஜிஆர் சொல்லுவாரு ஆம் ஆச்சரியக்குறிதான் அதையே சற்று வளைத்தால் கேள்விக்குறியாக மாறிவிடும் கேள்விக்குறியும் அறிவாளும் ஒரே போல் தான் இருக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள் நல்லா இருக்குது இல்லை என்கிட்ட கேட்கிறார் நல்லா இருக்குங்க நீங்க எழுதுன வசனம் நல்லா இருக்கான்னு எங்கிட்ட கேட்குறீங்க இது நான் எம்ஜிஆருக்காக பேசின வசனம் நான் எழுதுன வசனம் இது மேடலுக்கு பேசிக்காட்டு கை தட்டு வாங்க அப்படின்னாரு கை தட்டி கிளைக்கிறான் ஒரு பதினைஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அருமையான வருத்தத்தை தோழர் அருண்மொழி அவர்கள் பதிவு செஞ்சாங்க ஞாபகம் இருக்கா சுபவியனுடைய ஒரு நிகழ்ச்சி எல்லாம் இருக்கிறோம் நாங்கள்லாம் கரும்பு சேட்டுக்காரங்கெல்லாம் பெரியாருடைய தொண்டர்கள்லாம் சேர்ந்து அந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம் ஒரு நைன்டி பர்சன்ட்டு ஆண்கள் தான் அவங்க சொல்கிறாங்க அது சுருக்கம் நினைக்கப்பட்டு ஏங்க நீங்கள் குடும்பத்தில் உங்கள் மனைவிய உங்கள் சகோதரிய உங்கள் மகள்களை பீச்சுக்கு கூப்பிட்டு போகிறீங்க சினிமா கூப்பிட்டு போகிறீங்க வெளியே சாப்பிட கூப்பிட்டு போகிறீங்க நீங்க எங்க கூட்டிக்கிட்டு வரணும் பெரியார் திடலுக்கு வரும்போது வீட்டில் இருக்கிற பெண்களையும் அழைச்சுக்கிட்டு வரணும் அதுதான் நியாயம் அப்படின்னா சுருக்கு எனக்கு தான் முதல் அடிச்ச மாதிரி இருந்தது கண்டத்தில் அரைஞ்ச மாதிரி இருந்தது என் மகளையோ என் சகோதரிகளையோ பெரியார் திடலுக்கு நான் கூட்டிக்கிட்டு போனது அங்கதான கூட்டிக்கிட்டு வரணும் அப்பா அப்படித்தான் இருந்தது அவ்வளவுதான் இருந்தாங்க ஆனா இன்னைக்கு தோழர் அருள்மொழி அவர்களின் உள்ளம் குளிரும் விதமாக அவங்க பெருமைப்படுற விதமாக நம்ம தம்பி சேகர் பாபா அவர்கள் நடத்தினது நிகழ்ச்சியில திராவிட திராவிட மாடல் ஆட்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் என்ன விட ஒரு வயசு பெரியவர் முதலமைச்சர் எழுபத்தொன்னு நான் எழுபது நீங்க அறுபது நீங்க ரொம்ப சின்ன தம்பி நீங்க சின்ன தம்பி நான் பெரிய தம்பி நடத்துறதுன்னா இன்னைக்கு சரிசமமா பெண்கள் உட்கார்ந்து வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது ஏன்னா ஒரு கொள்கையும் சித்தாந்தமும் பெண்கள் கிட்ட போய் ஆழமா பதியணும் அதுதான் ரொம்ப முக்கியம் அரசா தோழர் அருண்மொழி அவர்கள் வந்து ஒரு வகுப்பு எடுக்கிற மாதிரி எடுக்கிறாங்க பாருங்க மொத்தம் பொதுவாக பேசுறது இல்லை புள்ளி விவரத்தோட திராவிட மாடல் ஆட்சினா என்ன சமூக நீதினா என்ன அப்படிங்கறது வந்து அவ்வளவு அழகா எடுத்து சொல்றாங்க இது பாருங்க காமராஜர் ஐயா அவர்கள் பெருந்தலைவர்கள் ஆரம்பிச்சு வச்ச அந்த ஒரு மதிய உணவு திட்டம் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்துல வந்து சத்துணவு திட்டமாக மாறி பொதுவாக ஒருத்தருக்கு ஒருத்தர் கால் புணர்ச்சி இருந்தா ஒருத்தர் கொண்டு உடனே அதை வந்து கட் கட் பண்ணிடுவாங்க ஆட்சி பண்ணுவாங்க ஆனா இவங்களுக்கெல்லாம் ஒரே சிந்தனை இருந்திருக்குது எங்க பெருந்தலைவர் காமராஜர் காலத்து ஆட்சியே திராவிட மாடல் ஆட்சி தான் ஏன்னா எல்லாரும் படிக்கிறோம்னு ஆசைப்பட்டார் பெருந்தலைவர் பேர் அப்படி இல்லை அந்த ஆட்சிக்கு பேர் அப்படி இல்லை ஆனால் எல்லோரும் படிக்க வேண்டும் எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று நினைத்த அந்த தொடர்ச்சி பாருங்கள் பெருந்தலைவர் சொன்ன கொண்டு வந்த ஒரு மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக தலைவர் மாற்றாரு அதில் முட்டையை கொண்டு வந்து வைக்கிறாரு டாக்டர் கலைஞர் அவர்கள் அதை சிற்றுண்டியாக மாற்றாரு நம்ம ஸ்டாலின் அவர்கள் ஏன்னா ஒரே நோக்கம்தான் எல்லாரும் படிக்கணும் எல்லாரும் படிக்கணும்னு என்ன எல்லாத்துக்கும் அறிவு வரணும் படைக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம் யார் யாருக்கு அறிவு வரக்கூடாது நம்மளுக்கு மட்டும் தான் அறிவு வந்து அப்போ தான் வந்து நம்மக்கிட்ட நின்று சாமி இந்த கேஸ் எப்படியாச்சும் பார்த்து முடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்போம் அதுக்காக இத்தனை வேலை இன்னும் நடக்குது ஆகையினால் இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சருடைய அருமையான திட்டங்களை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம் காலை சிற்றுண்டியில் மட்டும் இப்போ நான் தம்பி மாண்பு அமைச்சர் சேகர்பாபு கிட்ட கேட்ட பதினெட்டு பதினெட்டு லட்சம் பேர் இதனால் வந்து நன்மை அடைகிறாங்க எவ்வளவு அருமையான விஷயம் பாருங்க அதே மாதிரி இலவச இலவச பஸ் பாஸ் பெண்களுக்கு அது பேர் விடியல் பயணம் உதவி தொகைன்னு சொன்னால் உரிமை தொகைன்னு சொல்றாரு பாருங்க அந்த வார்த்தையிலேயே வந்து பெண்ணடிமைத்தனம் வந்து தெரிச்சு ஓடுது உரிமை தொகைன்னு சொல்லலையே இது என்னோட எங்களுடைய டியூட்டி உதவின்னு வரையில நான் உங்களுக்கு தானம் கொடுக்குறேன் அப்படின்னு ஆயிடுது இதையெல்லாம் இப்போ வந்து அந்த உரிமை தொகையை உதவித்தொகைன்னு சொல்றது யாரு கோவிச்சுக்க போறது இல்லையா நம்மளுக்கு எப்படியோ நம்மளுக்கு நல்லது நடந்தா போது அப்படின்னு தான் நினைப்பாங்க இருந்தாலும் அதையெல்லாம் மனசுல வச்சு உறவித்தொகைன்னு சொன்னாம அது உரிமை தொகைன்னு சொல்லி இப்ப நான் ஏன் இந்த நான் ஏன் வந்து அந்த மடப்புயல் உள்ள வந்துடக்கூடாதுன்னு சொல்லுவோம் தெரியுமா மத புயலுங்கிற மடப்புயல் ஏன் உள்ள வரக்கூடாதுன்னா இப்ப பாம்பேக்கு நான் ஒரு ஷூட்டிங் போனேங்க பாம்பேல பீப் ஸ்டாலே கிடையாது பீப் ஸ்டாலே கிடையாது அப்போது ஒருவருடைய உணவு எதை சாப்பிடலாம் நான் எதை சாப்பிடக்கூடாதுங்கிறது டிசைட் பண்ண வேண்டியது நான் தானே நீ எப்படி டிசைட் பண்ணல நான் என்ன சாப்பிட்லாங்கிறத இவ்வளவு ஆபத்து இருக்குது மேலழந்த வாரியாக பார்த்தா தெரியாது ரொம்ப ஒத்துமையாக இருக்கிறோம் இங்கே இந்து முஸ்லீம் கிறிஸ்துவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் அனைத்து மறைத்தை சேர்ந்தவர்களும் அனைத்து ஜாதியை சேர்ந்தவர்கள் நல்லபடியாக ஒற்றுமையாக இருக்கிறோம் இந்த ஒற்றுமையை சீர்குலைந்து போகக்கூடாது ஏன்னா நம்ம முன்னோக்கி தான் போகணும் ஆகையினால் இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இயங்கும் இந்த திராவிட மாடல் தொடர்ந்து நன்மைகளை செய்து கொண்டே தான் இருக்கும் வளர்ச்சி பாதையில் தமிழ்நாட்டை அழைத்து கொண்டே செல்லும் ஆகையால் இதற்கு எப்படி அறநிலையத்துறைக்கு அரணாக சேகர்பாபு இருக்கிறாரோ அதே போல இந்த திராவிடர் மாடல் ஆட்சிக்கு அரணாக நாம் எல்லோரும் இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி